பூமாரிக்கு அப்பா எப்படி இருக்காரு மீனா? நல்லா இருக்காங்க அக்கா. அவங்களும் வரணும்னு தான் நினைச்சிட்டே இருந்தாங்க. கடைசியில் வேலை ரொம்ப அதிகமா இருக்குன்ட்டு வர முடியாம ஆயிப்போச்சு. நல்ல வேளை நீயாச்சும் வந்த. நேத்தே உன்னை எதிர்பார்த்தோம் வருவே வருவேன்ட்டு, கடைசியில் நீ வரவே இல்லை. என்னக்கா பண்றது, வீட்டு வேலையிலே அப்படி இப்படின்ட்டு ஓடிட்டு. சரி, இன்னைக்காச்சும் வந்தில. நேத்து பூமாரி போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்க்கலான்ட்டு தான் நினைச்சேன். இன்னைக்கு அவ போட முடியாம ஆயிப்போச்சு. சரி, நேத்து போட்டோலாம் எடுத்தீங்களா எப்படி? ஆமா, அதெல்லாம் எடுத்தோமே. அந்த போட்டோலாம் அங்கதான் பூமாரி கிட்ட தான் இருக்கும். அவகிட்ட வேணா வாங்கி பார்த்துக்கோயேன். ஆ சரிக்கா. மீனா, இந்தா பொங்கல் சாப்பிடு. ஐயோ பூமாரி, பொங்கலா? தயவு செஞ்சு என் கிட்டத்துலேயே கொண்டு வந்துடாத. ரெண்டு மூணு நாளா பொங்கல் தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ரெண்டு மூணு நாளா சாப்பிட்றியா? நேத்தனடி பொங்கல். ஆமா பூமாரி, அதுக்கு முந்தின நாளும் பொங்கல் தான் சாப்பிட்டேன், பக்கத்து வீட்டில் தந்தாங்கன்ட்டு. சரி, இந்த வெண்பொங்கலை சாப்பிட்டு பாரு, நல்ல டேஸ்டா இருக்கும். ஏது உன் சமையல் டேஸ்டா இருக்குமா? மீனா, அது பூமாரி சமையல் கிடையாது, என்னோட சமையல். ஓ அப்படியா? அப்ப வேணா டேஸ்டா இருக்கும் அஞ்சலி அக்கா. ஏய் ஆ நல்லா இருக்க பூமாரி. அதான் சொன்னேன்ல, என் சமையல் நல்லா தானே இருக்கும். ஆமால்ல, சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு சொல்லு. அஞ்சலி அக்கா பண்ண நல்லா தான் இருக்கும். வா பூமாரி, எங்க போயிட்ட? விளையாட போயிட்டியோ? நான் சும்மா தான் இருந்தேன் உள்ளக்க. ஆம், தீபி இருக்கால, அவ கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தேன். போலாமா நம்ம? போலாமாவா? எங்க போற? சித்தி, மீனம்மா உங்ககிட்ட சொல்லலையா? அவங்க என்ன வெளியூர் கூட்டிட்டு போறாங்க. ஆமா பூமாரி, பூமாரிய வெளியூர் கூட்டிட்டு போலான்ட்டு முடிவு பண்ணிருக்கேன். மீனா, என்ன சொல்ற? திடீர்னு சொல்லிட்டு இருக்க? இவகிட்ட அன்னைக்கு வந்தாள்ல, அப்ப சொல்லி இருந்தேன் பூமாரி, உன்கிட்ட சொல்றதுக்கு தான் இப்ப வந்திருக்கேன். திடீர்னு எங்க போறீங்க? அம்மா ஊருக்கு தான் போலான்ட்டு இருக்கேன். அம்மா ஊருக்கா? அங்க எதுக்கு மீனா போற? இல்ல, பொங்கலுக்கு எல்லாரும் அங்க கூப்பிட்டு இருந்தாங்க, அதான் பூமாரியும் கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்ல, அதனாலதான் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். ஏ மீனா, நீ இன்னைக்கு ஃபுல்லா இங்க இருப்ப, நல்லா ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சா நீ என்னன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு இருக்க. ஒண்ணு போக வேணாம், பேசாம இங்கே இரு. இல்ல அஞ்சலி அக்கா, நானும் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் கண்டிப்பா வர்றேன்ட்டு, அதனால நான் போய் தான் ஆகணும். மீனம்மா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடலாமா? எனக்கு நாளைக்கு ஸ்கூல் வேற இருக்கா. வந்துடலாம் பூமாரி, ஒரு நாள் வேணா இல்லைன்னா லீவ் போட்டுக்கோயேன். ஆஹா, நான் லீவ் எல்லாம் போட மாட்டேன் சொல்லிட்டேன். ஸ்கூல் எல்லாம் லீவ் போட முடியாது, நான் கண்டிப்பா நாளைக்கு ஸ்கூல் போவேன். சரி ஓகே, நாளைக்கு அப்ப நம்ம கண்டிப்பா வந்துடலாம் சரியா? இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பிட்டு. குட்டி பாப்பா வர்றாளா? ஆமா, நீ நான் குட்டி பாப்பா உங்க அப்பா நாலு பேர் தான் போக போறோம். ஈவினிங் போல போயிட்டு நாளைக்கு காலையில சீக்கிரமா வந்துடலாம் சரியா? அப்படியா? ஈவினிங் போல போயிட்டு எப்போ வர முடியும்? மீனம்மா, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பினா தானே வர முடியும்.
பூமாரி உனக்கு ஓகேவா பூமாரி போறது? அதான் அஞ்சலி என்ன பண்றதுனே தெரியல. மீனா திடீர்னு இப்படி சொல்லுவான்ட்டு எதிர்பார்க்கவே இல்லையே. நீ விடாத, அவங்க ஊருக்கெல்லாம் போறது சரி வராது. அப்புறமா பூமாரி கிட்ட அம்மா எங்க அப்பா எங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கு தான் சொல்றேன், வேணான்னு சொல்லு. பூமாரி கிட்ட சொல்ல முடியாது, நீயே சொல்லிடு. அவளே போகணும்னு ஆசைப்படுறா, நான் எப்படிடி அஞ்சலி சொல்ல முடியும்? அதெல்லாம் சொல்லலாம், நீ மீனா கிட்ட சொல்லு. சும்மா இரு, அவ போகணும்னு ஆசைப்பட்டா போயிட்டு வரட்டும். அவ சந்தோஷத்தை நம்ம யாரும் தலையிட வேணாம். ஏண்டி நல்ல ஆள் வந்து சேர்ந்த, சும்மா இரு, ஊருக்கெல்லாம் விடாத, அப்படியே பழக்கம் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ சும்மா இரு. சும்மா ஒன்னொன்னா சொல்லிட்டே இருக்காத. ஏன் பூமாரி நீ கண்டிப்பா போயே ஆகணுமா?
ஏன் சித்தி என்னாச்சு?
இல்ல உனக்கு ஸ்டடீஸ்லாம் இருக்குல்ல, அங்க போயிட்டு சாதாரணமா வர முடியாம போயிட்டுனா என்ன செய்வ?
அதான் மீனம்மா சொல்றாங்கல்ல போயிட்டு உடனே வந்துடலான்ட்டு, அப்புறம் என்னவா?
அதெல்லாம் சொல்லுவாங்க, இருந்தாலும் நீ போனனா அங்க முன்ன பின்ன ஆகும்ல, அதான் சொன்னேன். அஞ்சலி அவ போறதா இருந்தா போகட்டும், தூர விடு, தேவையில்லாம அதை இதை சொல்லாத அவகிட்ட.
ஏன் என்னாச்சு பூமாரி சித்தி என்னாச்சு? நான் போகணுமா இப்ப போக கூடாதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ போயிட்டு வா சரியா?
ம் சரி.
இவ வேற ஒருத்தி, ஒன்னும் சொல்லவும் தெரிய மாட்டேங்குது.
பூமாரி
இந்த வெங்கல தொண்டை இப்ப எதுக்கு கத்துது? ஏண்டி என்ன எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு கிடக்கியா?
எம்மா இந்த பூமாரி பாரு, ஏன் பூமாரி இப்படி பண்ண? என்ன சொல்ற தீபி? நான் என்ன பண்ணனா? நான் எதுவுமே பண்ணலையா? ம் நல்லா சொல்லுவியே நீ. என் பேக்ல இருந்து பிங்க் கலர் பென்சில் எடுத்தியோ? பிங்க் கலர் பென்சிலா? நான் எப்ப எடுத்தனா? சும்மா நடிக்காத என்ன, நீ தான் எடுத்திருக்க. நான் தான் நினைச்சேன் உனக்கு ப்ளூ கலர் தரையிலே உனக்கு அது பிடிக்காதுன்ட்டு. நீ கண்டிப்பா எடுப்பேன்னு நினைச்சா அந்த மாதிரி தூக்கிட்ட பத்தியா?
ஏய் அடி வாங்க போறேன் ஏன்டா. தீபி சும்மா இரு, மீனா வந்திருக்கா, எதை போட்டு பேசிட்டு கிடக்க?
ஆமா முதல்ல எல்லாம் நான் கேட்க தானே செஞ்சேன், அவளுக்கு என்ன கலர் பென்சில் பிடிக்கும்ட்டு தெரியாம எடுத்திருக்கா பாரு. தீபி நான் உண்மையிலே எடுக்கலப்பா, நான் எடுத்திருந்தா உன்கிட்ட சொல்லியிருப்பேன்ல. இப்ப நான் மீனம்மா எல்லாரும் ஊருக்கு கிளம்புறோம் தெரியுமா? ஊருக்கா? எந்த ஊருக்கா? நாங்க மீனம்மா ஊருக்கு போறோம். எம்மா பூமாரி சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா தீபி, பூமாரியும் மீனா அதுக்கப்புறம் அவ குழந்தை எல்லாரும் போறாங்க சரியா? நாளைக்கு வந்துருவாங்க ஸ்கூல் போறதுக்கு.
அதென்ன அவங்க மட்டும் போறாங்க, அப்ப நானு?
நீ போய் வீட்ல இரு.
ஆ நல்ல கதையா இருக்கா. அவ மட்டும் நல்லா ஜாலியா ஊருக்கு அங்கங்கன்னு போய் நல்லா சுத்திட்டு வருவாளா? நான் மட்டும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமா? எங்கேயாச்சும் கூட்டிட்டு போனீங்களா லீவ்ல? ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு போக மாட்டேங்கீங்க. ஒவ்வொரு வீட்லயும் போய் பாருங்க, எங்கெல்லாம் கூட்டிட்டு போறாங்க தெரியுமா?
உனக்கும் வெளியே போக ஆசையா இருக்கா தீபி?
ம் ஆமா மீனாமா, எனக்கு நல்லா பிடிக்கும் தெரியுமா வெளியே போறது. எனக்கு எங்கேயாச்சும் சுத்திட்டே இருக்கணும்னு நல்லா ஆசையா இருக்கும். ஆனா எங்க அம்மாவும் சரி இந்த வீட்ல இருக்கவங்களும் சரி எங்கேயுமே கூட்டிட்டே போக மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் வீடு, இந்த பாத்தீங்கல்ல சோறு, இதுதான், இந்த சாக்லேட் ஏதாவது வாங்கி தருவாங்க, அப்படிதான்.
சரி அப்போ ஒண்ணு பண்றியா, நீ எங்க கூட வரியா?
நான் உங்க கூடயா?
எந்த ஊருக்கு போறீங்களா? அங்க நல்லா இருக்குமா? அங்க சாக்லேட்லாம் கிடைக்குமா? அங்க சாக்லேட் மட்டும் இல்ல, எல்லாமே கிடைக்கும். நீ வரியா? எங்க அம்மா கிட்ட கேளுங்க. ஆமா, எதுக்குமே அம்மா பேச்ச கேட்க மாட்டாள்வ. இதுக்கு மட்டும் என்னமோ பெரிய ஃபார்மாலிட்டிஸ் மாதிரி அம்மா கிட்ட கேளு அம்மா கிட்ட கேளுன்ட்டு. அஞ்சலிக்கா, மீனா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா தெரியுது. அவ மட்டும் வேணாம், வந்தான் வையா உன்னை அங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டா, ஒரு வேலை பார்க்க விட மாட்டா. ரெண்டும் சேர்ந்து எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குங்க. ஆமா, தெரியாது மாதிரி. நான்லாம் ஒன்னும் சண்டை போட மாட்டேனே. பூமாரி, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம். கிடையவே கிடையாது. நானும் தீபியும் சண்டை போட மாட்டோம். நாங்க நல்லா ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? ஆமா ஆமா, நல்ல ஃப்ரெண்ட்ஸா நார ஃப்ரெண்ட்ஸான்னு எங்களுக்கு தானே தெரியும். ஏம்மா, நான் போயிட்டு வரேன் நான் உங்க கூட. அதான் நான் ஸ்கூலுக்கு போகையில கண்டிப்பா வந்துருவேன்ட்டு அவங்களே சொல்றாங்கல்ல. ம் சரியா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது, வீட்ல இரு, சும்மா இரு தீபி. என் குணம் தெரியாம அலையாத. ஏம்மா இப்படி பண்ற? நீயும் எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்க. கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களையும் விட மாட்டேங்க பத்தியா? ஆமா சித்தி, தீபி எங்க கூட வரட்டுமே. அதானே பூமாரிக்கு கூட ஆசை இருக்கு பத்தியா, நான் அவங்க கூட போயிட்டு வரேன்னா. ம் எல்லாரும் வர்றாங்கல்ல, எனக்கும் ஆசை இருக்குதானே செய்யும். நான் போயிட்டு சீக்கிரமா வந்துருவேன். ஏம்மா நீ மட்டும் சரின்னு சொல்ல. ரெண்டு பேரும் ஒண்ணா போறதெல்லாம் சரி வராது. தீபி, நீ மட்டும் வேணா மீனாம்மா கூட போயிட்டு வரியா? நான் மட்டுமா? நல்ல கதையா இருக்கா. அப்ப பூமாரி எங்க போவாளா? பூமாரி வீட்ல இருக்கட்டும், யாராச்சும் ஒருத்தங்க போங்க. ஆஹா, அப்பெல்லாம் நான் போக மாட்டேன். நான் அங்க போனதுக்கு அப்புறம் நீங்க சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவீங்க, நான் அங்க போய் ஒண்ணும் இல்லாம நிக்கணுமா? அப்ப பூமாரி மட்டும் போகட்டும், நீ வீட்ல இரு. ஆஹா, அதுக்கும் சரி கிடையாது, நானும் போவேனா. சித்தி ப்ளீஸ் சித்தி, தீபி என் கூட வரட்டுமே. இந்த ரெண்டும் நினைச்சிட்டுன்னா நினைச்சதுல புடியால நிக்குங்க. சரி போ, உள்ள போய் நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு வா போ. எம்மா, நீ உண்மையா சொல்ற? ஏண்டி போன்னு சொன்னாலும் கேள்வி கேக்குற, போக கூடாதுன்னு சொன்னாலும் கேள்வி கேக்குற. ஏண்டி கேள்வியா கேட்டு மனுஷ மக்களை கொல்ற? போ உள்ள போ. அதுக்கு இல்ல, இப்ப சப்போஸ் நான் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறம் நீ வேணாம்னு சொல்லிட்டீனா? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க தீபி. அஞ்சலி அக்கா தான் சொல்லிட்டாங்கல்ல நீயும் வரலான்ட்டு. போ, நீ போய் ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோ சரியா? அதோட உனக்கு ஏதாவது சாப்பிட வேணும்னா திங்ஸ் ஏதாவது எடுத்து வச்சிருக்கோ. அங்க அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின்ல தானே போறோம், இறங்கி தான் சாப்பாடு கிடைக்கும் சரியா? யாரு சொன்னா இறங்கி கிடைக்கும்ட்டு? ட்ரெயினுக்குள்ள சமோசாலாம் கிடைக்குமே, நிறைய கிடைக்கும் தெரியுமா? பானிபூரி, அப்புறமா நிறைய கிடைக்கும். வடைலாம் கிடைக்கும்ல தீபி? ஆமா, வடை கிடைக்கும், சமோசா கிடைக்கும், நிறைய கிடைக்கும். அப்ப நல்லா ஜாலியா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவோமா? ம் போடலாமே. உன்கிட்ட இருக்குல்ல இதே மாதிரி என்கிட்ட ஒன்னு இருக்கு, அது போய் நான் போட்டுட்டு வரட்டா? ம் ஓகே ஓகே, போட்டுட்டு வா. இல்லன்னா நம்ம பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ் போடுவோமா? அது இன்னும் வாஷிங் மிஷின்லாம் கிடக்குது, துவைக்கல. இதே ட்ரெஸ்ஸே போட்டு வா போ. சரி ஓகே. மீனம்மா, நான் உள்ள போனோன்னு என்ன விட்டுட்டு போயிடாதீங்க சரியா? ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், டக்குன்னு ரெடி ஆகி சட்டுன்னு வந்துருவேன் சரியா? அதெல்லாம் ஒண்ணும் விட்டுட்டு போக மாட்டேன், நீ போய் ரெடி ஆயிட்டு வா போ. ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் கலாட்டா கார்ட்டூனை புதுசா புதுசா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நாங்க நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். பாய்.